ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சந்திக்க வந்திருக்கேன். இப்போ இனி வர காலத்துல இனி எல்லாருக்கும் வந்து அடிக்கடி அடிக்கடி சளி பிடிச்சிட்டு ஜலதோஷம் அப்பெல்லாம் சொல்லிட்டு இனி வரப்போகுது. ஸோ அதுக்காக முன்னாடியே ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்றேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிட்டு நீங்க மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸா இருக்கும். என்ன டிப்ஸ்ன்னா, இந்த மழை காலத்துல இனி எல்லாருக்கும் சளி பிடிக்கும். சளி பிடிச்சி என்ன ஜலதோஷம், அதுக்கப்புறம் தொண்டை கட்டிக்கிறது, அதுக்கப்புறம் ரொம்ப மூக்கடைப்புல இருப்பாங்க, காது மண்டையில அப்படியே வெயிட்டா இருந்து மண்டையில நீர் கோத்தா மாதிரி எல்லாம் இது இருக்கும். இனி இதுக்கப்புறம்லாம் இனி இது மாதிரி எல்லாருக்கும் வரும். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது, ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் ஒவ்வொன்று சேஞ்ச் ஆகும்போது ஒவ்வொரு மாதிரி நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட நிறைய என்ன பிரச்சனைகள் வரும். அதுக்காக முன்னாடியே நான் சொல்றேன். இனி இதுக்கு இப்ப கூட ஒரு சில பேர் இந்த மாதிரி பிரச்சனைகள் அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா, இனி நான் சொல்ற அந்த டிப்ஸ் ரொம்ப யூஸா இருக்கும். ஜலதோஷம் பிடிச்சிட்டு, சளி பிடிச்சிட்டு, ரொம்ப மூக்கடைப்பு இல்ல, மூச்சு விடாம முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ரொம்ப மண்டையில ஃபுல்லுமே அப்படியே வெயிட்டா இருக்குங்களா? தலைவலி அதிகமா இருக்கு, நம்ம வாய்ஸ்ல கொன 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 கொனன்னு இருக்கு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குங்களா? ஸோ சிம்பிளான ஒரு வைத்தியம் இருக்கு, இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒண்ணும் இல்ல, நம்ம முகத்துக்கு பூசுற மஞ்சள் இருக்குங்களா? சுத்தமான முகத்துக்கு பூசுற மஞ்சள், அந்த சுத்தமான மஞ்சளும் நம்ம கல் உப்பு இருக்குங்களா? கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பும், ஒரு சின்ன ஒரு பிடி அளவு சுத்தமான முகத்துக்கு பூசுற மஞ்சள், குழம்பு மஞ்சள் கிடையாது, முகத்துக்கு பூசுற மஞ்சள். அந்த மஞ்சளையும் கல் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துட்டு அதை நீங்க ஒரு நல்லா சுடுதண்ணி வேது பிடிப்பீங்கல்ல, வேது பிடிக்கிற மாதிரி நல்லா சுடுதண்ணி நல்லா காய வச்சு நம்ம வேது பிடி மாத்திரையும் சரி அது இதுன்னு சொல்லிட்டு தைலம் எல்லாம் போட்டு பிடிப்பீங்க. அதுக்கு பதில் இந்த உப்பும் மஞ்சளும் நீங்க போட்டு வேது பிடிச்சி பாருங்க, செம்ம எஃபெக்ட் இருக்கும், சூப்பரா ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா அந்த மண்டை பாரம், அதுக்கப்புறம் இந்த கொன கொன கொன்னு இருக்கு, அந்த சளி பிடிச்சிருக்குது, இது எல்லாமே டோட்டலா சரியா போயிடும். மூக்கடைப்பு எல்லாமே சரியாயிடும். சூப்பரான ஒரு டிப்ஸ் இது. ஏன்னா இது வந்து கிருமி நாசினி, இதெல்லாம் போயிட்டு அந்த சளியில இருக்க இன்ஃபெக்ஷன்ல கிருமியெல்லாம் அழிச்சிடும். அழியும் போது அப்போ உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் உடனே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிப்ஸோட உங்களை மீட் பண்றேன். Okay, thank you.